ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாமே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபச வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலம் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியா போட்டிருக்கேன் பாருங்கள் இப்போது இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திரை மாதம்னு சொன்னோம் என்னன்னால் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாதம்னு சொல்கிறோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறார் அதை தவிர கன்னியில் கேது இந்த மாதத்தில் வந்து சனி பகவான் சித்திரை மாசத்துல கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கார் அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி ராகுகேது அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது அவள் வந்து மாற்றங்களை அதாவது ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் சிம்ம கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் ராகு ராகுகேதுவினுடைய பயிற்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்கள் மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தேன்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறுறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது கா அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அது தவிர வந்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சாலச் சிறந்தது வாசு கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாசு கண் காலை காலைக்கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் கறி தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல் அழகராத்தில இறங்குற இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை வேறு அதற்கு பிறகு பார்த்தலையான முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்புறை திருத்தி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருப்தி இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் ம பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபிக்ஷமாக இருக்கும் கவலைப்பட வேண்டாம் அது தவிர பார்த்தேனா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உ உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரலும் தொடனால ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறோம் அதை தவிர பார்த்தேனால் இந்த வ அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறதில்ல அதாவது கல்யாணம் எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறது கிடையாது அதனால் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவாள் பொதுவாகவே அதுவரை பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக சொல்லக்கூடியது கல்லழகரும் இறங்குறாரு வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இறங்குறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும் அதை தவிர பார்த்தலாம் இந்த மாதத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா இந்த மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தேனா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்கரனும் புதனும் சேர்ந்து அதாவது சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் நான் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று பாத நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது விஸ்வாச வருஷம் சித்திர மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்தில் போய் நீச்சம் மாறார் அதுக்கப்புறம் பார்த்த இல்லையானால் ஒரு பதினஞ்சு நாளில் அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைகிறார் ரெண்டுமே பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் அதாவது ச புதனை பொறுத்தவர்களும் இப்போ வந்து நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜ யோகத்தை கொடுக்க போறார் எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியுமான சுக்ரன் சமசப்தமத்தில் உச்சம் பெற்று போயிருக்கார் இது வந்து நீச்சமான புதனுக்கு பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக நீச்ச பங்கம் அடைகிறார் அதன் மூலியமாக பண வரவு அபரிமிதமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதுக்கு மேலே பார்த்தலையென்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலயே வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார் இவ்வளோ நாளாக உடல்நலத்தில் பின்னடைவு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தேன்னா சற்று நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் வந்து உங்களுடைய ப தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் உழைப்பு அதிகமாகும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஆறாம் இடத்துல ராகுவும் வந்துடுறார் ஆறாம் இடத்துல சனிவரர் அதனால் கண்டிப்பாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான ஏற்றத்தை ஏற்படுத்தும்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறது எட்டு பன்னெண்டு தொடர்பு மிகவும் ஏற்றமான விஷயம் இதற்கு உந்தியமாக வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் திடீர் பண வரவு எந்த அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்று போயிருக்கார் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகமும் அடைகிறார் ஒன்பதாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் அதாவது சுக்கரனும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமண பாகியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் புத்த புத்திர காரகனே பார்க்கறது ரொம்ப விசேஷம் இருந்தாலும் புத்திரஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம்ன்றதுனால சிறு சிறு தொல்லைகள் மருத்துவர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்திக்கு மருத்துவமனை இப்போ இது பண்ணி தான் பண்ண வேண்டியது அதாவது இன்டர்வென்ஷனல் லெவல்ஸில் பண்ணால் தான் பண்ண முடியும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் வரும் இந்த இதை தவிர பார்த்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பற்ற பொதுவாகவே மூணு எட்டின் அதிபதியான செவ்வாய் நீச்சம் பட்டு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் தன லாபங்கள் அதிகமாக இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் யோகம் வரும் அது தவிர வந்து ஆறாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குவீங்க இவ்வளவு நாள் இருந்த கடன் எல்லாத்தையும் கொடுத்து முடிப்பீங்க அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஆறு நாலு இருபத்தி ஏழு நாலு இருபத்தி எட்டு நாலு இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நான்கு நாட்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி அதிகாலையில் வந்து விடுறது அதாவது ஒரு அஞ்சு மணி வரலாம் இருக்குது இருபத்தி ஆறாம் தேதி என்றைக்கு பார்த்தாள்னா கார்த்தால் ஒரு ரெண்டரை மணி எர்லி மார்னிங் ஒரு ரெண்டு ஒன்றரை மணியிலேருந்து இருக்குது இதனால் வந்து எந்த ஒரு விஷயமும் புதிய விஷயங்கள் எடுக்க வேண்டாம் வெளியூர் வழிமாநில பிரயாணம் வேண்டாம் அதை தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த மாதிரியான காலகட்டத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்து இடையானால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய இந்த துவாதசி அன்னைக்கு கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்கும் இந்த பசுவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பொழுது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு கல்யாணம் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பார்த்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் நீச்சல் போடுறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வெளிநாடு போகிறவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு பழைய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு போட்டி தேர்வு போட்டி விஷயங்களில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு சத்தமற்ற ராசியின் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால சற்று உடல்நிலையில் பின்னடைவே இருக்கும் மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் நாமக்கல்லில் போய் ஆஞ்சநேயரை போய் சேவைச்சுட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது ஒன்போது அதிகாலை அஞ்சு மணி வரலும் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமாநிலம் போக வேண்டாம்ன்றது சொல்கிறோம்